திருச்சிற்றம்பலம். யூடியூப் வரலாற்றிலேயே முதல் முறையாக திருவாசகம் அருளிச் செய்த மாணிக்கவாசகர் பாடிய திருக்கோவையார் பாடலுடன் எளிய விளக்கம் அழகிய படங்களுடன் ஒளிபரப்பாகிக் கொண்டு இருக்கிறது. காணத் தவறாதீர்கள். தில்லை பெருமான் வயோதிகராக வந்து திருவாசகத்தை சொல்லக் கேட்டு தம் திருக்கரத்தால் எழுதியதோடு பாவை பாடியனும் வாயால் ஒரு கோவை பாடுக எனக் கேட்க மாணிக்கவாசகர் பாடிய தெய்வ பனுவல் திருக்கோவையாராகும். திருவாசகம் சைவ ஒழுக்கத்தை பேசுகிறது என்றால் திருக்கோவையார் காதல் ஒழுக்கத்தை பேசுகிறது. சைவத்தையும் தமிழையும் மக்களுக்கு கற்பிப்பதற்காக மாணிக்க வாசகரால் பாடப்பட்ட ஞான நூல்கள் திருவாசகமும் திருக்கோவையாரும் ஆகும். இதை நமது வாசகர்கள் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதிக பொருள் செலவில் ஒரு நாடக பாணியில் தயாரிக்கப்பட்டு உள்ளது. இறைவன் எழுந்தருளியுள்ள தில்லையை போற்றும் முறையில் அமைந்த அகத்திணை கோவையான இதில் பல பிறவிகளில் கணவனும் மனைவியுமாக வாழ்ந்த அன்புடையார் இருவர் வேறு வேறு இடங்களில் பிறந்தவராயினும் நல் ஊழின் பயனாக ஓரிடத்தில் எதிர்பட்டு அன்பினால் கூடி வாழும் இயல்பை கூறுகிறது. 96 வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று திருக்கோவையார். இதுவே கோவை நூல்களுள் காலத்தால் முற்பட்டது. குமரகுருபர சுவாமிகள் தனது சிதம்பர மும்மணி கோவையுள் காமம் சான்ற ஞான பனுவல் என்று சிறப்பிக்கிறார். சிவசக்தி யூடியூப் சேனலில் முழுமையாக காணுங்கள். திருச்சிற்றம்பலம்.